மாஸ்டர், உமனுக்கும் மென்னுக்கும் உள்ள சைக்கிளை பத்தி சொல்றீங்களா?
கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் மென்னை பத்தி பார்க்கலாம். மார்னிங் டைம்ல மென்னுக்கு வந்து டெஸ்டோஸ்டரோன் வந்து அதிகமாகவே இருக்கும். கவனம், உற்சாகம், செயல்திறன் வந்து அந்த டைம்ல ஜாஸ்தியாவே இருக்கும். மதிய டைம்ல டெஸ்டோஸ்டரோன் இன்னும் பீக்ல தான் இருக்கும். சமூக உறவுகள், தன்னம்பிக்கை மாதிரி ஜாஸ்தியாவே இருக்கும் அவங்களுக்கு. ஈவினிங் டைம்ல டெஸ்டோஸ்டரோன் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ரொம்ப டயர்டாகவும் ரொம்ப அமைதியாகவும் தான் அந்த டைம்ல இருப்பாங்க. நைட் டைம்ல டெஸ்டோஸ்டரோன் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். இது தூங்குறதுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பெஸ்ட் டைம். முக்கியமான பாயிண்ட், மென்னுக்கு வந்து எவ்ரிடே வந்து ஹார்மோனல்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் விமனுக்கு பார்க்கலாம். சைக்கிள் முடிஞ்சதும் ஈஸ்ட்ரஜன் வந்து ஜாஸ்தியாகும். இதனால உற்சாகமும் செயல்திறனும் சிந்தனையும் அவங்களுக்கு ஜாஸ்தியாகும். நெக்ஸ்ட் ஓவலேஷன் டைம், முக்கியமான ஹார்மோன்ஸ்லாம் பீக் டைம்க்கு போகும். உற்சாகமாகவும் கவர்ச்சியாகவும் சமூக உறவில் வந்து ரொம்பவே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட் லூட்டியல் டைம், ப்ரொஜெக்ஷன் அதிகமாகும், ஈஸ்ட்ரஜன் வந்து ரொம்ப கம்மியாகும். இதனால ரொம்ப டல்லாவும் லோன்லியாவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் தேவை. நெக்ஸ்ட் மென்ஸ்ட்ரல் டைம், எல்லா ஹார்மோன்களும் கம்மியாக ஆரம்பிக்கும். இதனால பாடிக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட்டும் ரெக்கவரியும் கண்டிப்பா முக்கியம். லாஸ்ட் முக்கியமான பாயிண்ட், விமனுக்கு வந்து எவ்ரி மந்த் வந்து அவங்களோட ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்க்கு என்ன மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.